கோடை காலத்துல கிடைக்கும் கீரைகள்ல அதிகமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது பசலைக்கீரை. கோடைக்காலத்துல விளையிற இந்த பச்சை வகை கொடிக்கீரை ஆரோக்கிய நன்மைகளை நிறைஞ்சது. அண்ட் உணவுல சேர்த்துக்கிறது பல வகையான நன்மைகளை உடலுக்கு தருது. இன்னைக்கான வீடியோல பசலைக்கீரையில என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு தான் நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். பசலைக்கீரை சுவை கீரையிலிருந்து சுத்தமா வேறுபட்டிருக்கும். இது ரெண்டு வகைகள்ல இருக்கு. ஒன்னு சிவப்பு நிறத்துல இருக்கும், இன்னொன்னு பச்சை நிறத்துல இருக்கும். இது வருஷம் முழுவதும் சந்தையில கிடைக்கக்கூடியதுதான். கோடை காலத்துல ஈஸியா நாம பார்க்கலாம். இது ஒரு கொடி வகையை சார்ந்தது, மூலிகையா யூஸ் பண்ணப்படுது. இதோட கொடி வகை பழங்கள் அண்ட் விதைகள் ஆரோக்கிய நன்மைகளை நிறைஞ்சது. பச்சை இலை கீரைகள்ல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. கால்சியம், இரும்புச்சத்து, vitamin C, vitamin B12, magnesium, phosphorus, potassium and நார்ச்சத்துக்கள் ஏராளமா இருக்கு. பசலைக்கீரையில சாதாரண கீரையை விட 3 மடங்கு விட்டமின் சி அண்ட் 15 மடங்கு விட்டமின் ஏ அண்ட் நார்ச்சத்தும் இருக்கு. பசலைக்கீரையோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பசலைக்கீரையில அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான சக்தி அதிகரிச்சு வளர்சிதை மாற்றத்தை பலப்படுத்துது. பசலைக்கீரையை சாப்பிட்டா மலச்சிக்கல் குணமாகி செரிமானமும் மேம்படும். அது மட்டும் இல்லாம விட்டமின் சி அண்ட் இரும்பு சத்தும் நிறைஞ்சிருக்கிறதுனால கொழுப்பை எரிச்சு எடையை ஈஸியா குறைக்குது. மெக்னீசியம் அண்ட் கால்சியம் அதிக அளவு இருக்கிறதுனால எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. குறிப்பா மூட்டு வலியால பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா இதை சாப்பிடணும். பசலைக்கீரை தூக்கமின்மை பிரச்சனையை நீக்குது. இதுல உள்ள மெக்னீசியம் நல்ல தூக்கத்தை பெற உதவுது. இதுல உள்ள அமினோ அமிலங்கள் மூளை ஆரோக்கியத்துக்கும் நன்மையை தருது. விட்டமின் சி அண்ட் அத்தியாவசியமான ஆக்சிஜன் ஏற்றங்கள் கீரையில காணப்படுது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது அண்ட் ஸ்கின்னோட ஆரோக்கியத்துக்கும் நன்மையை தரும். இதை சாப்பிடுறதுனால முதுமைக்கான அறிகுறிகள் வேகமா தோன்றாது. பசலைக்கீரை சாப்பிட்டா ரத்த குறைபாடு குணமாகும். உங்க உடல்ல ஹீமோகுளோபின் குறைபாடு இருந்தா பசலைக்கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பசலைக்கீரையில ஃபோலேட் நிறைஞ்சிருக்கு. இது இதயத்துக்கு ரொம்ப நன்மையை தருது. உடல்ல தேங்கியிருக்க கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்குது. பசலைக்கீரையை சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்றதுக்கும் சரியான வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, பசலைக்கீரையில பல வகைகள்ல உணவுல சேர்த்து சாப்பிடலாம். பருப்புகளோட மிக்ஸ் பண்ணிட்டும் சாப்பிடுவாங்க. அண்ட் இதை காய்கறியும் உருளைக்கிழங்கும் சேர்த்தும் சமைக்கலாம். ஜூஸ் மாதிரி பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். ஓகே, நன்மைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். லாஸ்டா தீமைகளையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கீரை ஆரோக்கியத்துக்கு அதிகமான நன்மையை தரும் அப்படின்னாலும் சில பேர் இதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இந்த கீரையில அதிக பொட்டாசியம் இருக்கிறதுனால பிபியை குறைக்குது. ஸோ லோ பிபி இருக்கிறவங்க இதை கொஞ்சமா சாப்பிடணும். உங்களுக்கு வயிறு சம்பந்தமான அண்ட் வயிற்றுப்போக்கு இருந்தா இதை சாப்பிடாம அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வயிற்றை சுத்தப்படுத்தக்கூடியது. அண்ட் இதை அதிகமா சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன்ஸும் உருவாகும். இதை ரெடி பண்றதுக்கு முன்னால நல்லா கிளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டு நல்லா குக் பண்ணதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Voice of Aparna மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.